அனைவருக்கும் வணக்கங்க. Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. நாம திருவாடிப்பூர மகோத்சவத்தை ரொம்ப நன்னா அனுபவிச்சு அனுபவிச்சு நம்ம சேனலில் எல்லாரும் கூடி இருந்து குளிர்ந்தேலோரம்பாவாய் நம்ம தாயார் சொன்ன மாதிரியே நம்ம என்ன செஞ்சோம், அவ்வளோ அழகாக அற்புதமாக ரசித்து சேவிச்சோம். நம்ம ஆண்டாளம்மாவை அப்படி கொண்டாடினோம். 9ஆம் திருநாள் திருவாடிப்பூர திருநாள் பிரம்மோற்சவம் ஆனது. தாயார் திருப்பூர நந்தவனம் தான் அவதரித்த அந்த திருப்பூர நந்தவனத்தில் எழுந்தருள்வாங்க. அப்பொழுது விசேஷமாக கோஷ்டி எல்லாம் ஆகும்னு பார்த்தோம் இல்லையா ப்ரீவியஸ் வீடியோவில். அடுத்ததாக 10ஆம் திருநாள் ரொம்ப அழகாகவே ஆனந்த் கிளிக்ஸ் இன்ஸ்டா பேஜ் அவ்வளோ அழகாக எடிட் பண்ணியிருக்காங்க. நம்ம சேவிச்சுட்டே இருக்கோம். முத்துக்குறிக்கு தாயார் சப்தாவரணம் என்று புறப்பாடாகுவாங்க. முத்துக்குறி வைபவத்துக்கு தாயார் புறப்பாடாகி செல்வதைத்தான் பார்த்துட்டே இருக்கோம். வீதிகளெல்லாம் வருவாங்க. ஏன் பெருமாள் வரலைங்க? எல்லா திருநாளும் ஒன்று தாயார் முன்னாடி வருவாங்க, இல்லாட்டி பின்னாடி பெருமாள் வருவார். அப்படி இல்லாட்டி பெருமாள் முன்னாடி ஒரு சில திருநாளில் வருவார், தாயார் மட்டும் பின்னாடி வருவாங்க. சில நாள்களில் ரெண்டு பேருமே சேர்த்தியில் நமக்கு காட்சி கொடுப்பாங்க. இந்த முத்துக்குறி வைபவத்துக்கு தாயார் மட்டும் ஏன் தனியாக வராங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமாங்க, தாயார் வந்து மார்கழி மாதம் அந்த ஸ்ரீரங்கத்து ரங்கநாதரை கணவனாக அடைய வேண்டும் என்று சொல்லி என்ன செஞ்சாங்க, பெருமாளை அடையணும்னு நோன்பு இருந்தாங்க இல்லையா? பாவை நோன்பு இருந்ததற்கு பின்பு தாயாரும் குறி கேட்கிறாங்களாம். அம்மா லோகமாதாவே என்ன செய்யறாளாம், குறி கேட்கிறாளாக்கா என்னோட பிரார்த்தனை எல்லாம் பலிதமாகுமா அப்படின்னு சொல்லும்படியாக. தாயாருக்கு தெரியாதா? தாயார் தானே அவளோட பிரார்த்தனைக்கு இறங்கி தானே ஸ்ரீரங்கத்தை ரங்கநாதர் ரங்கராஜன் ரங்கமன்னாரா ஸ்ரீவில்லிபுத்தூர்லயே உட்கார்ந்துட்டு இருக்காருப்பா. அதனால தான் அடிக்கடி சொல்றோம், 108 திவ்ய தேசமும் போக முடியாட்டினாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஒரு சேத்திரம் வந்து சேவிச்சாலே போதும், 108 திவ்ய தேசத்திற்கு சென்ற புண்ணியமும் கிடைக்கும்னு. இதோ முத்துக்குறி வைபவம் அவ்வளோ அழகா அபிநயத்தோடு அரையர் சுவாமி அரையர் சேவை ஆகிறது. அனுபவிச்சு சேவிப்போம். தாயாரோட திருமுகம் முத்துக்குறி வைபவத்தின் போது அத்தனை அழகாக இருக்கும். சரி, முத்துக்குறி வந்து ஏற்கனவே தாயார் நோன்பு இருந்த காலத்துல கேட்டுட்டா, எதற்காக ஆடிப்பூர வைபவத்தின் பொழுது பங்குனி உத்திர திருக்கல்யாண வைபவத்தின் பொழுதுன்னா நம்மளுக்கு அதை என்ன செய்யறோம், நம்ம அனுபவிச்சு நினைவு கூர்ந்து கொண்டாடும் விதமாகத்தான் கொண்டாடிட்டு இருக்கோம். இதோ முத்துக்குறி வைபவம்ல ஆனதுக்கு பிறகு கற்பூர தீபாரணை ஆகிறது. அதனை தொடர்ந்து 11ஆம் திருநாளன்று தீர்த்தவாரி மண்டபத்தில் இரட்டை தோணி கிளியான்ல தாயாரும் மன்னாரும் புறப்பாடுவாங்க. அங்கே தீர்த்தவாரி மண்டபத்தில் வைத்து என்ன செய்யும், தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறும். அனுபவிச்சு சேவிப்போம் வாங்க. தீர்த்தவாரினா என்னங்கிறத இதோ நம்ம அனுபவிச்சு சேவிச்சுட்டே நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதாவது தீர்த்தவாரி அப்படின்னா பெருமாள் தாயாரோட அந்த சடாரி இருக்கு இல்லையா, சடாரிக்கு மேல் வந்து சடாரிக்கு மட்டும்தான் முத்துக்குளம் திருமுக்குளம் சொல்லுவாங்க இல்லையா, திருமுக்குளம் தாயார் வந்து என்ன செஞ்சா, இதுதான் யமுனை நதி அப்படின்னு சொல்லி சொன்னாலே இதுதான் கோகுலம். ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் என்ன சொல்லிட்டாப்பா, ஸ்ரீவில்லிபுத்தூர் தான் கோகுலம், திருமுக்குளம் தான் யமுனை நதின்னு சொன்னா இல்லையா. தாயார் நீராடிய அந்த திருமுக்குளக்கரை, தாயாரோட பாதங்கள்லாம் இந்த திருமுக்குளக்கரையில பட்டிருக்கு. அந்த இடத்துல எல்லாம் நம்மளும் என்ன செய்யறோம், இப்ப நடந்து இதுன்னு இருக்கோம். எத்தனை ஒரு அற்புதமான வைபவம். வாய்ப்பு இருக்கிறவங்க அவசியம் ஸ்ரீவில்லிபுத்தூர் வாங்க, இந்த தீர்த்தவாரி வைபவத்தெல்லாம் அவசியம் சேவிங்க.
நன்னா இருக்கும். சரி, இந்த தீர்த்தவாரி வைபவத்தும் போது சடாரிக்கு மட்டும்தான் என்ன ஆகும்னா திருமுக்குளக்கரையில் வந்து தீர்த்தவாரி ஆகும். அதாவது எல்லா தேவர்களும் தாயாரோட அவதார திருநாளுக்காக எல்லா தேவதைகளும் வராங்களாம். அவங்க எல்லாரையும் வந்து என்ன செய்வான், வழி அனுப்பும் விதமாகத்தான் இந்த தீர்த்தவாரி நடைபெறுகிறதாம். சுவாமி குருநாதர் சுவாமி பால வால்மீகி அத்தாண்டி சுவாமியிட கேட்டப்போ அவர் நிறைய சொன்னார். அவர் சொன்னதில் அடியே எனக்கு புரிஞ்சதை மட்டும்தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். என் குருநாதர் ஸ்ரீதேவி விஜயபாஸ்கர் அவர்களது குருவின் குருவான பால வால்மீகி சுவாமி அத்தாண்டி சுவாமி சாதிச்சதுல கொஞ்சம் கொஞ்சம் தான் உங்கள்கிட்ட நான் வந்து என்ன செஞ்சிருக்கேன். ஏன்னா அவ்வளவுதான் எனக்கு புரிஞ்சது. அவர் நிறைய சொன்னார். அவர் சொன்னதை புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு வந்து பெருமாள் அந்த அளவுக்கு வந்து பெருமாள் தாயார்லாம் அந்த அளவுக்கு வந்து ஞானம் வந்து எனக்கு அந்த அளவுக்கு போதலை போல. அவர் சொன்னதுல சிலவற்றை உங்க கூட அனுபவிச்சு சேவிக்கணுங்கிறதுக்காக பகிர்ந்திருக்கேன். இதோ தீர்த்தவாரி மண்டபத்துல தீர்த்தவாரி ஆகிறது திருமுக்குளக்கரையில் அத்தனை அழகாக தீர்த்தவாரி ஆயின்றிருக்கு. கோவிந்தா கோபாலா நம்ம இருக்க இடத்துலயே கோதையை நினச்சுட்டே சேவிச்சுக்கலாம். ஏங்க எப்போ பார்த்தாலும் இருக்கிற இடத்துலயே சேவிச்சுக்கலாம்னு சொன்னீங்க. ஆமா, நம்மளுக்கு ஆண்டாள் காட்டிய பாதை தான். நம்ம அம்மா நமக்கு, அதாவது குழந்தைக்கு வந்து அம்மா என்ன சொல்றாலோ அதுதான். மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதாக்கு அப்புறம்தான் குரு, குருக்கு அப்புறம்தான் தெய்வம்ங்கிற ஸ்தானமே. அப்ப நம்ம அம்மா தான் நமக்கு. நம்ம அம்மா தான் என்ன செய்யறா, நம்மளுக்கு அம்மாவாகவும் இருக்கிறாள். லோகமாதா ஜெகச்சரணி, நம்ம காப்பாற்றக்கூடிய, நம்மள அனைவரையும் காப்பாற்றக்கூடிய தெய்வமாகவும் யார் இருக்கா? நம்மளோட அம்மா தானே இருக்கா. நம்ம அம்மா காட்டின பாதையை தானே நம்மளும் ஃபாலோ பண்ணணும். அவ என்ன சொன்னா, இருக்கும் இடமே கோகுலம், இங்குதான் கண்ணன் கிருபை பண்ணணும்னு சொன்னாலேப்பா. இதுதான் குருநாதர் ஸ்ரீதேவி விஜயபாஸ்கருக்கு அடிக்கடி சொல்லுவாங்க, அப்பா கோவிலுக்கு வர முடியல, எங்கேயோ இருக்கும், அதெல்லாம் எதையுமே யோசிக்க கூடாதான். இருக்கிற இடத்துலயே வீட்டுல பெருமாள் போட்டோ, தாயார் போட்டோ இருக்கா, ஆண்டாள் போட்டோ உத்தமம். ஒரு வழக்கு ஏத்திண்டு அகா தாயார் நேரம் இந்தந்த வைபவங்கள் இந்தந்த உற்சவங்கள்லாம் ஆயின்னு இருக்கும்னு சொல்லி என்ன செய்யலாமா, சேவிச்சுக்கலாமா. எனக்கு அதுக்கும் முடியாது அப்படின்னு சொன்னா, நான் இருக்கிறேன், நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இப்போ நான் ஆஃபீஸில் இருக்கேன், நான் எங்கேயோ ஒரு வேலை வேற தூர தேசத்துல இருக்கேன், என்கிட்ட ஆண்டாள் ஃபோட்டோஸ்லாம் கூட கிடையாது அப்படின்னு ஆண்டாள்னு மனசார நினைச்சாலே போதுமா. மனசால நினைச்சா ஒரு தெய்வம் கிருப பண்ணுமான்னா கிருப பண்ணும். ஆண்டாள் கிருப பண்ணுவா. ஆண்டாள்கிட்ட ரொம்ப எல்லாம் வந்து வேதங்கள் சொல்லணும், அப்பா சோஸ்திரங்கள்லாம் சொல்லிகிட்டே இருக்கணும், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அம்மா மனமுருகி அம்மா தாயே கோதைன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதுமா, அப்பா நம்மளை கூப்பிட மாட்டாளான்னு நினைச்சுண்டு ஓடி வந்து கிருப பண்ணக்கூடிய தெய்வமா ஆண்டாள் நாச்சியார். கலியுகத்தில் பேசும் தெய்வமாக ஆண்டாள் இருக்கா. ஆமாங்க, ஆண்டாள் வந்து ஆண்டாளோட திருத்தேர்லாம் எப்படி ப்ரீவியஸ்க்கா ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் வந்து மன்னர்கள் காலத்தில் செய்து கொடுத்த திருத்தேர், அதன் பின்பு தாயார் உத்தரவின் பேரில் வந்து வானமாமலை ஜீயர் சுவாமிகளுக்கு உத்தரவு போட்டு செய்யப்பட்ட திருத்தேர் அப்படிங்கிறலாம் நம்ம என்ன செஞ்சோம், திருத்தேர் லைவ் போடுறப்பயே நம்ம பார்த்தோம்.
ஆமாங்க, ஜீயர் சுவாமி ஒரு தடவை சொன்னாரா, ஜீயர் சுவாமி கனவுல போய் தாயார் எனக்கு தேர் பண்ணி கொடுன்னு கேட்டாலும் அவர் சொன்னாரா, அப்பா நானோ பரம ஏழம்மா உனக்கு தெரியாதா கோதை அப்படின்னாலாம், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீர் தான் எனக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னாலாம். மறுநாள் காலம்புற பார்த்தீங்கன்னா ஜீயர் வீட்டுக்கு வந்து ஒரு பட்டோலை வர்றதான் ஜீயரை தேடி. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வானமாமலை மடத்துல வந்து ஜீயரா பதவி ஏற்றுக்கணும்னு. அவர் பதவி ஏற்று கொஞ்ச நாள்ல எல்லாமே வந்து என்ன செய்யணும், நாங்குநேரியில தேக்கு மரங்கள்லாம் அப்படியே சாஞ்சு போயிடுறதான். அப்பையும் தாயார் சொல்றாங்களா, இதுவும் என்னோட உத்தரவு தான், நீ அந்த தேக்கு மரத்தை வச்சு நீ தேர் பண்ணு அப்படிங்கிறானா. சரி, தேக்கு மரம் கிடச்சிடுத்து, அதுக்கப்புறம் தேர் செய்யறதுக்கு வந்து உண்டான வந்து இதெல்லாம் செல்வம்லாம் வேணுமே, அதெல்லாம் என்கிட்ட இல்லைங்களா, அதுவும் உன்னை வந்து சேருங்கிறானா. எல்லாமே ஜீயரை தேடி வந்து தானாவே நான் செஞ்சு கொடுக்குறேன் நீ செஞ்சு கொடுக்குறேங்கிறாங்களா. அப்படி செய்யப்பட்டது தான் இப்பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூரில் கம்பீரமாக நிற்கிறதே ஒரு பெரிய தேர். நம்ம ஆண்டாள் நாச்சியார் ஆடிப்பூர உற்சவத்தின் பொழுது வராங்களே ஆண்டாளும் ரங்கமன்னாரும், அந்த தேர் தாயாரது உத்தரவின் பேரில் செய்யப்பட்ட தேர். இப்பொழுது சொல்லுங்க, தாயார் கலியுகத்துல பேசுவான்னா பேசும் தெய்வமா ஆண்டாள் இருக்காளா இல்லையா? யாராவது கேட்டா சொல்லுங்க, என்னங்க ஆண்டாள் ஆண்டாள்னு ரொம்ப கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்டா சொல்லுங்க, ஆண்டாளை நம்ம கொண்டாடணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம ஒரு தடவை அம்மான்னு கூப்பிட்டா போதும், ஆண்டாள்னு வாய் திறந்து சொன்னா போதும், அந்த தெய்வம் 100 மடங்கு நம்மளை கொண்டாடக்கூடிய தெய்வம் ஆண்டாள் தெய்வம்னு சொல்லுங்க. ஆண்டாள் வந்து பேசக்கூடிய தெய்வமான ஆமா பேசும், சத்தியமாக பேசும் தெய்வம் எங்க ஆண்டாள்னு சொல்லுங்க. நம்ம ஆண்டாள்னு சொல்லுங்க. நம்ம ஆண்டாள் நாச்சியார் பேசுவாளான்னு கேட்டா ஆமா பேசுவா. நீங்க உண்மையான நம்பிக்கையோட உங்க பிரார்த்தனைகளை நீங்க முன் வச்சிருக்கிறப்ப உங்ககிட்ட என்ன செய்வா, பேசும் தெய்வம் தாயார் முன்ன நின்று என்ன செய்வாப்பா, பேசுவா. இதற்கு ப்ரீவியஸ் வீடியோலலாம் பார்த்துருந்தோம், தாயார் அணிந்திருக்கக்கூடிய திருவாபரணங்களை முதற்கொண்டு ஒவ்வொரு பக்தாளோட பேர் இருக்குன்னு. அப்பெல்லாம் எதற்காக தாயார் வந்து ஒவ்வொரு திருவாபரணம் சாத்திக்கும் பொழுதும் என்ன சொல்லணுமா, அவளோட பக்தைய வந்து நம்ம என்ன செஞ்சிருக்கணுமா, நினைவு கூறணுமா. அது அப்படி பொருட்டு தான் தாயாரோட எல்லா வைபவங்களுமே இருக்கும். தாயார் வந்து என்ன ஒண்ணு செஞ்சாலும் சரி, அதுல வந்து முதல்ல அவளோட பக்தர்களுக்கு தான் என்ன செய்வானா, ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாளாம். எது சொன்னாலும் சரி, ஸ்ரீவில்லிபுத்தூர்ல நீங்க எந்த உற்சவம் சேவிச்சாலும் சரி, அதுல ஒவ்வொரு பக்தர்களையும் நீங்க நினைவு கூறும் விதமாகத்தான் ஒவ்வொரு உற்சவங்களும் அமையும். இதோ தீர்த்தவாரி மண்டபத்துல தீர்த்தவாரியெல்லாம் ஆனதுக்கு அப்புறமாக ரொம்ப அழகா விசேஷமா தாயார் வந்து மூலஸ்தானம் எழுந்தருளும் போது என்ன செய்வாங்கன்னா முத்து ஆராத்தி எடுக்கக்கூடிய ஒரு வைபவம் நடக்கும். சின்னஞ்சிறு குழந்தைங்க, குட்டி குட்டி குழந்தைங்க அங்க பாருங்க, அழகா சின்னஞ்சிறு கோதைகள்லாம் என்ன செய்யறாங்கன்னா கோதையை மங்கள வாழ்த்து பாடி வரவேற்கும் விதமாக அத்தனை அழகா என்ன செய்யறாங்க, முத்து ஆராத்தி எடுக்கிறாங்க. இது என்னங்க முத்து ஆராத்தி அப்படின்னா, ஆமாங்க, அவங்கவுங்க கையினாலேயே என்ன செய்வாங்கன்னா தாம்பாளத்தட்டுல வந்து ரொம்ப அழகா முத்துக்களை வச்சு வண்ண வண்ண கலர் பொடிகளை வச்செல்லாம் வந்து அவ்வளவு அழகா அலங்காரம் பண்ணி அதுல நடுவுல வந்து விளக்கு வச்சிருப்பாங்க. அந்த விளக்குல சூடம் போட்டிருப்பாங்க.
தாயாருக்கு கற்பூர தீபாரணம் ஆனதுக்கு அப்புறமா எல்லோருடைய தட்டிலையும் வந்து என்ன செய்வாங்கன்னா அந்த கற்பூரத்தில் வந்து அவ்வளோ அழகாக எல்லாரோட இதுலையுமே கற்பூரம் ஏற்றி கொடுப்பாங்க. அதன் பின்பு தாயாருக்கு நம்ம எல்லாரும் என்ன செய்கிறோம், பல்லாண்டு பாடி வா என் கோதை வரா, நம்ம கோதை வரா, நம்ம அம்மா வரா, நம்ம ஆண்டாள் வரா அப்படின்னு சொல்லிண்டே ஆண்டாளையும் ரங்கமன்னாரையும் அவ்வளோ அழகாக கொண்டாடி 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 வரவேற்பாங்க. அதை பார்க்கறதுக்கே அத்தனை அற்புதமாக இருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வந்து வருடத்தில் 3 முறை இந்த முத்து ஆராத்தி வைபவம் நடைபெறும். ஒன்று பங்குனி உத்திரம் திருக்கல்யாணம்லாம் ஆனதும் நம்மாத்து பொண்ணு, நம்ம குழந்தை, நம்ம கோதை வரா, கல்யாணமாகி வரா அப்படின்னு சொல்லும் விதமா ஒரு தடவை முத்து ஆராத்தி வைபவம் நடக்கும். அதே போல ஆடிப்பூர வைபவத்தின் பொழுது நம்ம பொண்ணு, நம்ம அம்மா, நம்ம அம்மாவோட அவதார உற்சவம், அதை நம்ம தானே கொண்டாடணும்னு சொல்லிட்டு சின்னஞ்சிறு குழந்தைகள் மழுக்கொண்டு பிஞ்சாய் பழுத்தாளே ஆண்டாளேன்னு சொன்னாங்களே. ஆமா, பக்தி பண்றதுக்கு வயசு ஒரு தடையான கிடையவே கிடையாது. இந்த வயசுலதான் பக்தி பண்ணணுமா கிடையாது, எந்த வயசுலையும் பக்தி பண்ணலாங்கிறத சொல்லும் விதமாகத்தான் சின்னஞ்சிறு குழந்தைகள்லாம் குட்டி குட்டி ஆண்டாள்லாம் என்ன செய்யறாங்க, ஆண்டாளை வரவேற்கும் விதமாக முத்து ஆராத்தி எடுத்துக்கொண்டே வராங்க. அந்த வைபவத்தை நம்ம என்ன செய்யறோம், அனுபவிச்சு சேவிச்சுட்டே இருக்கோம். அடுத்ததாக புரட்டாசி பிரம்மோற்சவத்தின் பொழுது ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நம்ம தாயாரை கூட்டிட்டு வந்தார் இல்லையா, பெரிய பெருமாள் யுக யுகமா உறைஞ்சு படுத்திருக்க, எப்ப கோதை வருவா சூடி கணிந்த மாலை தருவாங்கிறதுக்காக யுக யுகமா உறைஞ்சு போய் வில்லிபுத்தூர்லயே சயன சேவை செய்து சயன சேவை சாதிச்சுட்டு இருக்காரே ஸ்ரீ வடபெருங்கோவிலுடையான் வடபத்திர சாயி. அவரோட புரட்டாசி பிரம்மோற்சவத்தின் பொழுது ஒரு முறை முத்து ஆராத்தி வைபவம் நடைபெறும். கோதைக்கு வந்து ரொம்ப பிடிக்குமா குழந்தைங்க கொண்டாடினா, குழந்தைங்களோட குழந்தைங்க கோதை ரசிச்சு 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 அவ்வளோ அழகா குழந்தைங்க முத்தாராத்திலாம் குழந்தையெல்லாம் எடுக்கிறதுனால கோதை வந்து என்ன செய்யறாங்க, கொஞ்சி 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 அழகா குட்டி குட்டியா குழந்தையெல்லாம் அழகா முத்தாராத்தி எடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோதை என்ன செய்யறாங்களா, குழந்தையோட குழந்தை அழகா அண்ணன் நடையிட்டு நடந்து வரக்கூடிய வைபவத்தை தான் நம்ம சேவிச்சுட்டே இருக்கோம். இந்த முத்து ஆராத்தி வைபவத்தின் பொழுது ரொம்ப அழகா ஒரு பாட்டு பாடுவாங்க. நம் எல்லோரும் சேர்ந்து நம் மங்கள கோதைக்கு, ரங்கமன்னாரோட வர நம்ம கோதைக்கு நம்ம என்ன செய்வோம், மங்கள ஆராத்தி எடுப்போம்னு சொல்லும் விதமாக அத்தனை அழகா இருக்கும். அந்த பாட்டை எல்லாரும் பாடிண்டே ஆராத்தி எடுப்பாங்க. ஆண்டாள் என்ன செய்வா, அழகா அசைஞ்சு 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 வருவா. அதை பார்க்கறதுக்கு அப்பா அந்த கண்கள் படைத்ததற்கான பயன் நம்ம தாயாரும் மன்னாரும் இப்படி சேர்த்தியில வரும்பொழுது முத்தாராத்தி எடுத்துட்டே வராங்க இல்லையா, அதை பார்ப்பதற்கு இந்த ஜென்மா எடுத்ததற்கான பலன் நமக்கு என்னங்கிறத நம்ம அனுபவிச்சு ரசிச்சு சேவிச்சுட்டே இருக்கோம். இதோ ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீவித்யா ஸ்ரீவத்சன் அவர்கள் அவங்களோட அழகான குரல்ல நம்மளுக்காக இந்த பாட்டை பாடி தந்திருக்காங்கங்க. நம்ம கேட்கலாம் வாங்க. அழகா அந்த பாடலோட சேர்ந்து தாயாரும் மன்னாரும் ரசிச்சு ரசிச்சு.
வருவதை நாம பார்க்கலாம் வாங்க. ஆகா, குட்டி கோதை அவ்வளோ அழகா சிரிச்சுண்டே ஆராத்தி எடுக்கிறாங்க. அவ்வளோ அழகா இருக்கு. என் கோதை என் கோதைன்னு எல்லாரும் கொண்டாடுறது அவ்வளோ ஆனந்தமா இருக்கே.
பாடி மகிழ்ந்திடுவோம் அனைவரும் கூடி ஆண்டாள் தேவிக்கு மங்களம் பாடி மகிழ்ந்திடுவோம். மங்கள கோதை ரங்கமன்னாருடன் அன்பு பொங்கிடும் மங்களமே. மங்கள கோதை ரங்கமன்னாருடன் அன்பு பொங்கிடும் மங்களமே. பல்லாண்டு பாடி பக்தியினாலே உள்ளமே பரவசமாகாதோ. பல்லாண்டு பாடி பக்தியினாலே உள்ளமே பரவசமாகாதோ. தேவர்கள் புகழ ஆழ்வார் மகிழ ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாள். தேவர்கள் புகழ ஆழ்வார் மகிழ ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தாள். மங்கள தீபங்கள் அலங்காரமாகவே ஜோதி பிரகாசமாய் விளங்கிடவே. மங்கள தீபங்கள் அலங்காரமாகவே ஜோதி பிரகாசமாய் விளங்கிடவும் சூடி கொடுத்த ஆண்டாள் தேவிக்கு ஜெய ஜெய ஹாரதி எடுப்போமே. சூடி கொடுத்த ஆண்டாள் தேவிக்கு ஜெய ஜெய ஹாரதி எடுப்போமே. ஜெய ஜெய ஹாரதி எடுப்போமே. ஜெய ஜெய ஹாரதி எடுப்போமே.
மிக்க நன்றி ஸ்ரீவித்யா ஸ்ரீவத்சன். அவங்களோட குரல்ல ரொம்ப அழகா தாயாரோட மங்கள வாழ்த்து பாடல் கேட்டோம். பல்லாண்டு பாடின பெரியாழ்வார் வந்து பெருமாளுக்கே பல்லாண்டு பாடினார். அதோ அவரோட பொண்ணு, பெரியாழ்வாரோட பொண்ணு ஆண்டாளுக்கு நம்ம அம்மாவுக்கு நம்ம என்ன செய்கிறோம், நமக்கு தெரிஞ்ச மாதிரி நம்ம என்ன செய்வோம், மங்கள வாழ்த்து பாடி தாயாரையும் பெருமாளையும் இதோ மூலஸ்தானத்துக்கு வரவேற்றாச்சு. அடுத்ததாக புஷ்பயாகம் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது நேற்றைய தினம். அதை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம என்ன செய்யலாம், எதற்காக இந்த புஷ்பயாகம் எல்லாம் நம்ம என்ன செய்வோம், ஏன் நடைபெறுகிறது, எதற்காக நடைபெறுகிறது எல்லாம் நம்ம என்ன செய்வோம், அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம அனுபவிச்சு ரசித்து சேவிக்கலாம். கூடியிருந்து குளிர்ந்து எழ நம்ம தாயார் சொன்ன மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. எல்லாரோடையும் சேர்ந்து நம்ம தாயார் பெருமாளை கொண்டாடுவோம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். அடுத்த வீடியோவில் புஷ்பயாகத்தை நம்ம சேவிக்கலாம். அனைவருக்கும் நன்றி. ஸ்ரீ குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.